வணக்கம் நேர்களே, இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணருங்கள். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம், அவதானம் தேவை. ரிஷபராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மனதைரியம் தேவை. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். மிதுனராசி நேர்களே, எல்லா விடத்திலும் அவதானம் தேவை. தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். புதிய முயற்சி வெற்றி தரும். இன்றைய நாள் இறை நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேர்களே, சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணருங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இரவு பயணங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும், அவதானம் தேவை. சிம்மராசி நேர்களே, வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான சூழலும் தென்படுகிறது. கவலை வேண்டாம். இறை அருளால் வெற்றி உங்கள் பக்கமே. கன்னிராசி நேர்களே, மனதைரியம் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். புதிய முயற்சி வெற்றி தரும். தன்னம்பிக்கையும் தைரியம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றியாக அமையும். துளாராசி நேர்களை, அவதானம் தேவை. வீண் கெட்ட பெயர்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களை பற்றி தப்பான வதந்திகள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். இறைநம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இன்று உங்களுக்கு அதிகம் தேவையான நாளாக அமைகிறது. விருச்சிகராசி நேர்களை, வெற்றியை தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. புதிய முயற்சி வெற்றி தரும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, மனதைரியத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். எதிர்பாராத சமயத்தில் பெரியோர் உதவியால் மனம் மகிழ்ச்சி கிட்டக்கூடிய சூழல் அமையும். மகர ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெற்றி உங்கள் பக்கமே. எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. உறவினரிடத்தை சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. கும்பராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் விடயத்தில் சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஏதோ விதத்தில் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். தக்க சமயத்தில் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவிகள் உங்களை வந்தடையும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது.